நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் இராமலிங்க அடிகளார் குறித்த அடிப்படை செய்திகளை காண்போம். இவருடைய காலம் கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலு வரை. இவருடைய ஊரானது சிதம்பரத்திற்கு அருகில் உள்ள மருதூர். இயற்பெயர் ராமலிங்கம். இவருடைய சிறப்பு பெயர் அருட்பிரகாச வள்ளலார் அல்லது வள்ளலார் என்றும் அழைக்கப்படுகின்றார். பெற்றோர் ராமையா பிள்ளை, சின்னம்மாள். இவருடைய தமையனார் அதாவது அண்ணன் சபாபதி பிள்ளை. இவருடைய ஆசிரியர் காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதி முதலியார். இவர் வழிபடு கடவுளாக வணங்கியது திருவொற்றியூர் தியாகேசர். இவருடைய ஞானகுருவாக திருஞான சம்பந்தர் அமைகின்றார். இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி அஞ்சில் சன்மார்க்க சங்கம் நிறுவினார். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழில் சத்திய தர்மசாலை நிறுவினார். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதில் சித்தி வளாகத்தினை நிறுவினார். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டில் சத்திய ஞான சபையினை அமைத்தார். இளமையில் இவருடைய வழிபடு கடவுளாக முருகன் அமைந்தார். இவர் பின்பற்றிய நூலாக திருவாசகம் அமைகின்றது. இவர் மந்திரம் போல் பயன்படுத்தியது அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்பதாகும். இவருடைய கோட்பாடு ஆன்மநேய ஒருமைப்பாடு. இவருடைய கொள்கை ஜீவகாருண்யம், அதாவது இந்த உலகில் உள்ள உயிர்களின் மீது இரக்கம் கொள்வதே இவருடைய கொள்கை. ஜீவன் என்று சொன்னால் உயிர், காருண்யம் என்று சொன்னால் இரக்கம், கருணை. இவர் ஒரு சமய மறுமலர்ச்சியாளராகவும் சமய சீர்திருத்தவாதியாகவும் கருதப்படுகின்றார். இவர் பாடிய பாடல்கள் திருவருட்பா என அழைக்கப்படுகின்றன. ஏறத்தாழ ஆறாயிரத்தி இருநூறு பாடல்களை பாடியிருக்கின்றார். இவருடைய பாடல்கள் எல்லாம் ஆறு திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளன. இசைப்பாடல்கள் மட்டும் ஆயிரத்தி பதினோரு பாக்கள் பாடியுள்ளார். அவை ஐம்பத்தி ஒரு பதிகங்களாக பகுக்கப்பட்டுள்ளன. இவர் மக்கள் இலக்கியமாகிய கன்னி, கும்மி, கீர்த்தனை, சிந்து போன்ற இலக்கிய வடிவங்களிலும் தன்னுடைய கருத்துக்களை மக்களிடையே கொண்டு சேர்த்து இருக்கின்றார். வானத்தின் மீது மயிலாடக் கண்டேன், மயில் குயில் ஆச்சுதடி அக்கச்சி, மயில் குயில் ஆச்சுதடி, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், ஆருயிர்க்கெல்லாம் அன்பு செயல் வேண்டும் என்று எளிய மக்களுக்கும் புரியும் வகையில் தன்னுடைய பாடல் நடையினை அமைத்துக் கொண்டவர்.
இவர் எழுதிய உரைநடை நூல்களாக மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் அமைகின்றன. பாடல் வடிவில் சிவநேச வெண்பா, நெஞ்சறிவுறுத்தல், மகாதேவ மாலை, இங்கித மாலை போன்ற நூல்களை படைத்திருக்கின்றார். இவர் மனுநீதி சோழன் புலம்புவதாக ஒரு பாடலை படைத்துள்ளார். அந்த பாடலில் மக்கள் செய்யக்கூடாத பாவங்கள் எவை என்பதையெல்லாம் பட்டியலிட்டு செல்கின்றார். அவற்றுள் நல்லோர் மனத்தை நடுங்கச் செய்தேனோ, வேலையிட்டு கூலி குறைத்தேனோ, குருவை வணங்க கூசினேனோ, கற்றவர் தம்மை கடுகெடுத்தேனோ, கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ, தந்தை தாய் மொழியை தள்ளி நடந்தேனோ, தெய்வம் இகழ்ந்து செருக்கடைந்தேனோ போன்ற இனிமையான நடையில் மக்கள் செய்யக்கூடாத பாவங்களை எல்லாம் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுவரை நாம் வள்ளலார் குறித்த அடிப்படை செய்திகளை பார்த்துள்ளோம். இந்த செய்திகளை கொண்டு மாணவர்கள் தேர்வில் எழுதி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.